உங்க பேருமா? என்ன பேரு? டீ குடிச்சாப்பா?
ஹோம் நிர்வாகியாக இருக்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே ஆர்ஜிஎம்ஐ சில்ட்ரன்ஸ் ஹோம் உருவாக்கப்பட்டது. அதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் அங்கே அனாதை குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், யாராலும் பார்க்க முடியாது என்று கைவிடப்பட்ட குழந்தைகளை நாங்கள் அங்கே ஆதரித்து அவர்களுக்கு பள்ளி படிப்பை கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பையும் கொடுத்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக இது நடத்தி நடத்தப்பட்டு வருகிறது. இங்கே சொல்லப்பட்ட காயத்ரியும் பன்னிரண்டு ஆண்டுகளாக எங்கள் ஹோம்ல இருந்து படித்து இன்று எம்ஏ முடித்து அடுத்து பிஎட்டுக்கான ஒரு உதவியை பெற்றிருக்கிறார்கள். இதுபோல இன்னும் அநேக பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்ய காத்திருக்கிறோம்.
Right, okay
அமைச்சர் அமைச்சர் வந்தாங்க, பிறந்த நாளுக்கு வந்தாங்க.
ஆமா, அமைச்சர் அமைச்சர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அருமையான அமைச்சர், அம்மாவுடைய ஆசி பெற்ற அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் எங்கள் எங்களுடைய ஹோமுக்கு அவங்களுடைய பிறந்த நாள் அன்று வந்தார்கள். அந்த நாளிலே அவர்களை சந்திக்க ஒரு பெரிய ஒரு கிருபை கிடைத்தது. அதனாலே இன்று நல்ல ஒரு உதவியையும் எங்களுடைய ஹோம்ல உள்ள எங்கள் இல்லத்திலே தங்கி படிக்கிற காயத்ரிக்கு நாங்கள் பெற்றுக் கொடுக்க அது உதவியாக இருக்கிறது.
okay okay
அதனால நான் அமைச்சர் அவர்களுக்கு, என்னுடைய முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
right.
நன்றி.
ஆ ஓகே.
என் பேர் காயத்ரி. நான் சிவகாசிலேருந்து வரேன். கடந்த ஆண்டு எம்ஏ எக்கனாமிக்ஸ் வந்து நான் படித்து முடித்தேன். அடுத்து வந்து பிஎட் படிக்கணும் அப்படின்றது வந்து என்னோட லட்சியமாக இருந்துச்சு. அதுக்கு நான் அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது, அதாவது சிறு வயசில் வந்துட்டு என்னோட அம்மா அப்பா இல்லாமல் போயிட்டாங்க, இறந்துட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு ஆர்ஜிஎம்ஐ சில்ட்ரன்ஸ் ஹோம் அப்படின்ற ஹோமில் வந்துட்டு நான் சிறு வயசுலேருந்து படித்து வந்தேன். எம்ஏ வரையும் அவங்க படித்து வச்சாங்க. அடுத்து வந்து என்ன படிக்கணும்னு தெரிய அந்த நேரத்தில் வந்துட்டு கடந்த மாதம் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்து எங்க ஹோம்க்கு வந்து வருகை தந்தாங்க. அப்போது வந்துட்டு அவங்களோட அவங்ககிட்ட வந்து என்னுடைய குறைகளை நான் வந்து கூறினேன். உடனே அவர்கள் எந்த மனம் தர தரலாமல் என்னுடைய கோரிக்கையை ஏற்று கட பிஎட் படிப்பிற்கான இரண்டு ஆண்டு செலவுகளை அவரே முழுமையாக எனக்கு வழங்கினார். மேற்படிப்புக்கான நான் பிஎட் படித்து முடித்து வருங்கால இளைஞர்கள் உருவாக்க எனது லட்சியமாக இருக்கிறது.
சரி, அவர் உதவி பண்ணதை நீங்கள் எப்படி எப்படி ஃபீல் பண்ணுறீங்கம்மா?
Thank you sir.
எப்படி?
இல்லை சார், நான் என்ன செய்யுதுன்னு தெரியாம இருந்துகிட்டு இருக்கும்போது அது வந்து பெரிய கிஃப்ட் மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பிள்ளைங்களும் பயனடையணும் அப்படின்றத நான் விரும்புகிறேன்.
Okay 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 போதும். சரி, ஓகே.